அண்மை செய்தி. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் உடலுக்கு காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி நேரில் அஞ்சலி செலுத்தினார். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்டோரும் மன்மோகன் சிங்கின் உடலுக்கு நேரில் மரியாதை செலுத்தினர். டெல்லியில் உள்ள இல்லத்தில் manmohan singh உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. manmohan singh இன் உடலுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேரில் அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். manmohan singh உடலுக்கு பிரதமர் நரேந்திர மோடி நேரில் அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் உடலுக்கு ஒன்றிய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, JP Nadda உள்ளிட்டோரும் நேரில் அஞ்சலி செலுத்தினர். முன்னாள் பிரதமர் manmohan singh உடலுக்கு காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி நேரில் அஞ்சலி செலுத்தினார். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்டோரும் manmohan singh உடலுக்கு நேரில் மரியாதை செலுத்தினர். டெல்லியில் உள்ள இல்லத்தில் manmohan singh உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. manmohan singh உடலுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேரில் அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். manmohan singh உடலுக்கு பிரதமர் நரேந்திர மோடி நேரில் அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். முன்னாள் பிரதமர் manmohan singh உடலுக்கு ஒன்றிய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, JP Nadda உள்ளிட்டோரும் நேரில் அஞ்சலி செலுத்தினர். manmohan singh இன் உடலுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் அஞ்சலி செலுத்தி வருவது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது டெல்லியில் மோதிலால் நேரு மார்கில் வைக்கப்பட்டுள்ள அவருடைய manmohan singh வீட்டிற்கு தற்போது முக்கிய அரசியல் தலைவர்கள் அனைவருமே சென்று அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். குறிப்பாக சற்று முன்னதாக காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி, எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி, அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினர் பிரியங்கா காந்தி உள்ளிட்டவர்கள் நேரில் சென்று தற்போது அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். ஏற்கனவே நேற்று இரவு manmohan singh உயிரிழந்த உடனேயே எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு சென்று நேரில் பார்வை, அதாவது manmohan singh உடலுக்கு மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து தற்போது நேரில் அவருடைய வீட்டிற்கு சென்று சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி ஆகியோர் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். அதே போன்று பிரதமர் manmohan singh, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, துணை குடியரசுத் தலைவர் தன்கர் உள்ளிட்டவர்களும் மரியாதை செலுத்தி அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். அதே போன்று முக்கிய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி, அமித்ஷா உள்ளிட்ட ஒன்றிய அமைச்சர்களும் நேரில் அவருடைய வீட்டிற்கு சென்று அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். டெல்லியில் இன்று காலை முதலே கனம் மழை பெய்து வருகிறது. கடுமையான போக்குவரத்து நெரிசலும் காணப்படுகிறது. இதற்கிடையே தான் தற்போது முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் முன்னாள் பிரதமர் manmohan singh உடல் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அவருடைய இல்லத்திற்கு சென்று மரியாதை செலுத்தி வருகிறார்கள்.
தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அங்கு சென்று அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய காட்சிகளை தற்போது காண முடிகிறது. நாளை தான் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கினுடைய இறுதிச் சடங்குகள் நடைபெறுவதாக தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை காங்கிரஸ் கட்சி அலுவலகத்திலும் அவருடைய உடல் மரியாதை செலுத்துவதற்காக வைக்கப்படும் என்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து பல்வேறு கட்சியினுடைய தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin இன்று பிற்பகல் நேரில் சென்று அஞ்சலி செலுத்துவதற்காக தற்போது இன்று காலை சென்னையிலிருந்து புறப்பட்டிருக்கிறார். 12:30 மணிக்கு மேல் அவர் நேரில் சென்று அஞ்சலி செலுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக முக்கிய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உடன் சென்று அஞ்சலி செலுத்த இருக்கிறார்கள். ஜெனிஃபர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.